Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். பேன் இண்டியா மூவி அப்படின்னு சொல்லப்படுகிற ஒட்டுமொத்த இந்தியாவையும் கொண்டாடுகிற படம் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஒரு படம் ரிலீஸ் ஆகி ஒட்டுமொத்த இந்தியாவில் ரிலீஸ் ஆகி அது மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனை பெற்றதா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ பொன்னியின் செல்வனாகட்டும், விக்ரம் படமாகட்டும், இதெல்லாம் நல்ல கலெக்ஷன் ஆன படம் தான், அதெல்லாம் மாற்று நல்ல கலெக்ஷன் ஆச்சு. ஆனால் ஒட்டுமொத்தம் இந்தியாவும் அந்த படத்தை கொண்டாடிச்சா அப்படின்னு கேட்டுச்சுன்னா கொண்டாடப்படவில்லை. அதற்கேற்ற படங்களை நாம் இன்னும் எடுக்கவில்லை. நம்ம இன்னும் ஜாதி பெருமையை பேசிக்கிட்டு ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றி பேசிக்கிட்டு இந்த ஜேர்னிலேயே போகிறோம் தவிர ஒட்டுமொத்தம் இந்தியாவில் இருக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ரசிகர்களையும் திருப்திப்படுத்துமாக ஒரு படத்தை நம்ம எடுத்திருக்கோமா, ஒரு பிரம்மாண்டத்தை காட்டியிருக்கோமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அதற்கான ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி ரஜினியினுடைய கூலி படம் நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு தான் இன்றைக்கு நாம் உங்கள் முடன் வைக்கக்கூடிய ஒரு செய்தி. நீங்கள் ட்ரிபிள் ஆர் படம் எடுத்துக்கோங்க, பாகுபலி எடுத்துக்கோங்க, காந்தாரா எடுத்துக்கோங்க, இதெல்லாம் வந்து ஆல் இண்டியா பேன் இண்டியா மூவியில் மிகப்பெரிய ஹிட் அடித்த படம். சின்ன திரையுலகம்னு பேசுகிற கன்னட திரையுலகத்தில் கேஜிஎஃப் ஒட்டுமொத்த இந்தியாவை திரும்பி பார்த்து வச்சுது. மலையாள திரையுலகம் ரொம்ப ரொம்ப சின்ன திரையுலகம். அங்கே வந்து அந்த பிருத்திவிராஜ் போன்றவர்கள்லாம் வந்து இது ஆடு சம்மந்தமான ஒரு படம் ஒன்று எடுத்திருந்தாங்க. அந்த படம்லாம் மிகப்பெரிய ஒரு நேமையும் பெரிய ஒரு கட்டமைப்பையும் நோக்கி நகர். மஞ்சுமல் பாய்ஸ்லாம் ஒட்டுமொத்த இந்தியா ஃபுல்லாக கொண்டாடப்பட்ட படமாக இருக்குது மலையாளத்தில். தெலுங்குல சொல்லவே வேணாம். இப்போ புஷ்பா 2 ஒட்டுமொத்த இந்தியாவே புரட்டி போட்டிருக்கு. ஒரே நாளில் 300 கோடி, இன்னைக்கு 1000 கோடியை நோக்கி நகர்ந்துருக்கு. அந்த படத்தை பார்க்க போனால் 2 பேரும் செத்தே போட்டான், அந்த அளவு கூட்டம் வருது. அப்போ ஒட்டுமொத்த ரசிகர்களை வந்து கொண்டாடப்படக்கூடிய படங்களை நம்ம தமிழ் திரையுலகம் இது நாள் வரையும் எடுக்கவில்லை. ஆனால் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. தமிழ்நாட்டில் தான் முதல் முதல் தென்னகத்தில், குறிப்பாக சொல்ல போனால் கோடம்பாக்கத்தில் தான் முதல் முதல்ல வந்து திரையுலகமே தோன்றியதுன்னு வாங்க. நம்மள்ட்டேருந்து பிரிஞ்சு போனவங்க தான் கன்னட உலகம், நம்மள்ட்டேருந்து தொழில் கற்றுட்டு போனவங்க தான் தெலுங்கு உலகம், நம்மள்ட்டேருந்து எல்லா விஷயங்களையும் வித்தைகளை கற்றுட்டு போனவங்க தான் மலையாள உலகம். இப்படி இந்த மூன்று உலகங்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக ஒரு தலைமை பொறுப்பில் நம்ம இருந்தோம். அதனால தான் இன்றைக்கி நம்ம வந்து தென்னிந்திய திரைப்பட நடிகர்கள் சங்கம் பேர் வச்சிருக்கோம். ஏன்னா தென்னிந்தியனா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே, இன்னைக்கு தெலுங்குல இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார்னு சொல்லப்படுகிற பிரபாஸ் ஆகட்டும், மகேஷ் பாபா ஆகட்டும், ராம்சரண் ஆகட்டும், நம்ம அல்லு அர்ஜுன் ஆகட்டும், இவர்கள் எல்லாம் எங்கே வாழ்ந்து படித்தாங்கன்னா சென்னையில் தான் வாழ்ந்து படித்தாங்க. நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. கன்னடத்தில் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் இருக்க ராஜ்குமார் ஆகட்டும், அவருடைய புனித் இறந்து போனார் அவராகட்டும், அவருடைய ரெண்டாவது தம்பி ராகவேந்திரா ஆகட்டும், நம்ம ரவிச்சந்திரன் ஆகட்டும், கணேஷ் ஆகட்டும், சுதீப் ஆகட்டும், ஏன் ராஜ்குமார் கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் ஈரோடு பவானியை சேர்ந்தவர் தான்.
அவங்க எல்லாருமே தமிழ்நாட்டில் தான் பிறந்து வளர்ந்து படித்து அப்புறம் தான் அங்கே போய் செட்டில் ஆகிட்டாங்க. இங்கே நீங்கள் மலையாளத்தில் எடுத்தாலும் மோகன்லால் பையனாகட்டும், நம்ம மம்முட்டி பையன் துல்கர் சல்மான் ஆகட்டும், நம்மளுடைய ஜெயராம் பையன் காளிதாஸ் ஆகட்டும், எல்லாம் இங்கே தான் வளர்ந்து படித்தாங்க. எல்லாருமே இங்கேருந்து தான் அங்கே போகிறாங்க. இங்கேருந்து எல்லாத்தையும் பேஸை கற்றுக்கிட்டு அங்கே போய் செட்டில் ஆகிறாங்க. இப்படி ஒட்டுமொத்த திரையுலகத்துக்குமே நம்ம ஒரு வழிகாட்டியாக இருக்கிற நேரத்தில் நம்மளால புஷ்பா 2 மாதிரி ஒரு படம் கொடுக்க முடியலையே, நம்மளால ஒரு கேஜிஎஃப் மாதிரி படம் கொடுக்க முடியலையே, நம்மளால ஒரு பாகுபலி மாதிரி ஒரு படம் கொடுக்க முடியலையே அப்படின்னு காந்தாரா மாதிரி ஒரு படம் கொடுக்க முடியலையன்ற இந்த ஒரு விஷயத்தை உடைக்கும் விதமாக ரஜினியினுடைய படம் பெரிய லெவலாக பேன் இண்டியா மூவியை உடைக்கும் லெவலாக தயாரிப்பு வந்து ஆகிக்கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் லேட்டஸ்டாக ரஜினி பிறந்தநாள் வந்த அந்த பாட்டு தரக்கூடிய ஒரு செய்தி. லேட்டஸ்டாக ஒரு அப்டேட்டாக சொல்லணும்னா ரஜினி படத்தில் அமீர் கான் இணைகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. ஏற்கனவே அதில் மிகப்பெரிய ஜாம்பவானாக இருக்கக்கூடிய சத்யராஜ் உள்ள இருக்காரு. மிகப்பெரிய ஜாம்பவான் சொல்லப்படுகிற தெலுங்குலேருந்து நாகார்ஜுனா இருக்காரு. அப்புறம் வந்து ஸ்ருதிஹாசன் உள்ள இருக்கிறாங்க. இன்னும் பல பேன் இண்டியா மூவி சேர்ந்தக்கூடிய பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இருக்கப்ப ஒட்டுமொத்த பாலிவுட்டே கொண்டாடுகிற ஒரு சாமிங் ஹீரோவாக இருக்கிற அமீர் கான் அவர் கூலி படத்தில் இணைகிறார்ன்ற ஒரு செய்தி இன்னைக்கு வலைதளத்தில் வந்துட்டு இருக்கு. அப்போ இந்த படம் வந்து லோகேஷ் கனகராஜ் என்ன பிளான் பண்றாரோ, ரஜினி என்ன பிளான் பண்றாங்கன்னா, இது தமிழ்நாட்டில் மட்டும் ரஜினிக்கு பேர் வாங்க படமா ரஜினி இதை பார்க்கல, ஒட்டுமொத்த இந்தியாவில் மட்டும் பேர் வாங்குற படமா இந்த படம் எடுக்கப்படல. ஒட்டுமொத்த உலகமே, உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு சொல்லணும்னா ஒரு ஜாக்கி சான் படம் ரிலீஸ் ஆனால் ஒட்டுமொத்த உலகமே அந்த படத்துக்கு எப்படி காத்திருக்கோ அந்த மாதிரி இந்த கூலி படத்துக்கான ரிலீஸுக்கு ஒட்டுமொத்த திரையுலகமே காத்திருக்கிறதுனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார் ஐக்கானா இருக்கக்கூடிய பாலிவுட்ல மிகப்பெரிய வியாபார சந்தையினுடைய மையமா இருக்கிற அமீர்கான் உள்ள வராரு, ஆந்திரால வியாபார சந்தையின் மையமா இருக்கக்கூடிய நாகார்ஜுனா உள்ள வராரு. இன்னும் பல ஆர்டிஸ்ட்கள் இது உள்ள கொண்டு வந்து இந்த படத்தை பெரிய லெவலாக கொண்டு போக போறாங்க. அப்ப இந்த படம் என்ன மாதிரி கொண்டு போக போறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வர்றதுக்கு வந்து அது ஒரு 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 சோற்று பாதத்துக்கு பானைக்கு வந்து ஒரு சோற்று பதம் மாதிரி ஏற்கனவே ட்ரைலர் மூலம் மிகப்பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு விழிப்புணர்வு மாதிரி அந்த படத்தினுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கொடுத்தார் லோகேஷ். ரெண்டாவது, இப்போ ரஜினியோட பிறந்தநாளுக்கு வந்து அந்த ஒரு நிமிட காட்சியில் அவர் நடக்கிற டான்ஸ், அந்த குரூப் இதை பார்த்து, அந்த மியூசிக்ஸ் பார்த்தவொடனே எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி நகரப்போகுது. இன்னும் இந்த ஸ்டார் காஸ்ட்லாம் சேர்றப்ப, ஏன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டார் காஸ்ட், சத்யராஜ் உள்ள வர்றாரு, அமீர்கான் உள்ள வர்றாரு, நாகார்ஜுனா உள்ள வர்றாரு, இந்த மாதிரி பெரிய பெரிய ஜாம்பவான் உள்ள வருதுன்னா அந்த கதையினுடைய நேர்த்தியும் அந்த கதையினுடைய கதாபாத்திர தன்மையும் அந்த தன்மையினுடைய முக்கியத்துவம் இருந்தால் தான் அவன் வருவான். அமீர்கான் வந்துட்டு சும்மா டாடா காமிச்சு போறலாம் அமீர்கான் வரமாட்டார். சத்யராஜ் உள்ள வந்துட்டு சும்மா வந்துட்டு ஒரு ரெண்டு வசனம் போதெல்லாம் வரமாட்டார். அவருக்கான முக்கியத்துவம் இருக்கும். அப்ப rajinikanth அந்த படத்தினுடைய ஹீரோவான மையப்பொருளா இருந்தாலும் நான் சொல்லுகிற இந்த பேன் இண்டியா மூவியில் இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்களும் அவர்களும் ஒரு மினி ஹீரோவா அதுல வர்றதுனால இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ரசிகர்கள் கொண்டாடப்படமாக தயாரித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் கூலி படத்தினுடைய லேட்டஸ்ட் செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.